நம்ம உடலானது எழுபது சதவிகிதத்திற்கு மேல் தண்ணீரால ஆனது. நம்ம உடலோட ஒட்டுமொத்த செயல்பாட்டிற்கும் உடல் உறுப்புகளுடைய இயக்கத்திற்கும் தண்ணீர் தான் அதிகம் தேவைப்படும். அதனால எப்போதுமே நீர்ச்சத்துள்ள உணவுகளை தேர்வு செய்து சாப்பிட வேண்டும். நீர்ச்சத்து குறைபாடு கொண்ட உணவுகளை தேர்வு செய்து சாப்பிடக்கூடாது. அதிலும் கோடை காலங்கள்ல உணவில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். அதிக நீர்ச்சத்துள்ள உணவுகளை சாப்பிட வேண்டும். உணவு விஷயத்திலும் மிக கவனமாக இருக்க வேண்டும். கோடை காலங்கள்ல ஒரு சில உணவுகளை குறைவா எடுக்கணும். உணவில் சேர்க்கப்படக்கூடிய பொருட்களை குறைவா எடுக்கணும். அப்படி எந்தெந்த பொருட்களை நம்ம கோடை காலங்கள்ல மிகவும் குறைவா எடுக்கணும் என்பதை பற்றி பார்க்கலாம். இதுல முதலாவதா உப்பு நிறைந்த உணவுகள். உப்பும் காரமும் இருக்கக்கூடிய உணவுகள் நம்ம வயிற்றிற்கு ஒட்டுமொத்த உடலுக்குமே கேடு விளைவிக்கக்கூடியது. குறிப்பா பாக்கெட்டுகள் அடைக்கப்பட்டு விற்கப்படக்கூடிய உணவுகள் கோடை காலத்திற்கு ஏற்றதல்ல. வெயில் காலங்கள்ல இந்த உணவுகளை சாப்பிடும் பொழுது பல்வேறு உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். அதுக்கப்புறமா ஆல்கஹால், மது அருந்தும் பழக்கம் இருக்கிறவங்க வெயில் காலத்துல மது அருந்துவதை முற்றிலுமா தவிர்க்க வேண்டும். ஒரு சிலர் கோடை காலங்கள்ல பீர் குடித்தால் உடலுக்கு குளிர்ச்சி ஏற்படும் என நினைக்கிறாங்க. இது தவறு. பீர் குளிர்ச்சியாக நம்ம குடிப்பதால் மட்டுமே அது நமக்கு குளிர்ச்சியாக தெரிகிறது தவிர மற்றபடி இதுவும் உடலுக்கு அதிக சூட்டை கொடுக்கக்கூடியது. ஆல்கஹாலை நம்ம குடிக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய டயூரிக் பண்புகள் உடல்ல நீர்ச்சத்தை குறைக்க தொடங்கும். அதுக்கப்புறமா காஃபின் உள்ள பானங்கள், காஃபி, டீ, சோடா, கார்பனேட்டட் பானங்கள், இது எல்லாத்திலையுமே காஃபின் சேர்க்கப்பட்டிருக்கும். அதனால காஃபின் சேர்க்கப்பட்ட இந்த உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். அது மட்டுமல்லாம இதுல சர்க்கரையும் அதிகமாயிருக்கும், கலோரிகளும் அதிக அளவில் இருக்கும். சோடா மற்றும் காஃபின் பானங்களையும் ஆல்கஹாலுக்கு இணையான டயூரிக் பண்புகள் காணப்படுது. இது உடல் மிக கடுமையான நீர்ச்சத்து குறைபாட்டை ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா பதப்படுத்தப்பட்ட இறைச்சி. அசைவம் சாப்பிடுபவர்கள் மீன், இறால் உள்ளிட்ட எந்த இறைச்சியா இருந்தாலும் அதை ஃப்ரெஷ்ஷா வாங்கி சாப்பிடுங்க. பதப்படுத்தப்பட்ட இறைச்சி வகைகள், மீன் வகைகளை தவிர்த்து விடுங்கள். அதுக்கப்புறமா காரமான உணவுகள். காரம், மசாலா அதிகம் சேர்க்கப்பட்ட உணவுகள் நம்ம வயிற்றிற்கு நல்லதல்ல. ஒட்டுமொத்த உடலுக்குமே இது ஆபத்தை ஏற்படுத்தும். நெஞ்செரிச்சல், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அது மட்டுமல்லாம உடல் உள்ள நீரையும் உறிஞ்சும். அதனாலதான் காரமான உணவுகளை நம்ம சாப்பிட்ட பிறகு அதிக அளவுல தாகம் எடுக்கும். அதுக்கப்புறமா சர்க்கரை சேர்த்த உணவுகள். அதிகமா சர்க்கரை சேர்த்த உணவுகளை வெயில் காலங்கள்ல கட்டாயம் தவிர்க்க வேண்டும். எந்த காலகட்டத்திலையும் இது நல்லதல்ல. வெயில் காலங்கள்ல இன்னும் அதிக பிரச்சனைகளை உடலுக்கு ஏற்படுத்தும். மிட்டாய், சாக்லேட், கேக் வகைகள், ஐஸ்கிரீம் இவைகளை தவிர்க்க வேண்டும். இது இரத்த சர்க்கரை அளவை மிக வேகமா உயர்த்தும். அது மட்டுமல்லாம அதிக அளவு நீர்ச்சத்து குறைபாட்டையும் ஏற்படுத்தும். அதுக்கப்புறமா வறுத்த உணவுகள். எண்ணெயில வறுத்த பொரித்த உணவுகளும் உடல்ல நீர்ச்சத்து குறைபாட்டை உண்டாக்கும். இதுல சோடியம் மட்டுமல்லாம சேச்சுரேட்டட் கொழுப்பு அமிலங்கள் அதிகமா காணப்படுது. இது கொலஸ்ட்ரால் அதிகரிப்பதோடு உடல்ல நீர்ச்சத்து குறைபாட்டையும் உண்டாக்கும். அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் வகைகள். ஏற்கனவே வெயில் காலத்துல நமக்கு அதிக அளவுல தாகம் எடுக்கும். இதுல வறட்சியா இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸ் வகைகள், பேக் செய்யப்பட்ட உணவுகள் இன்னும் கூடுதலா தண்ணீர் தாகத்தை ஏற்படுத்தும். உடல்ல இருந்து நீர்ச்சத்தை குறைக்க தொடங்கும். பிஸ்கட் போன்றவற்றை முற்றிலும் தவிர்ப்பது நல்லது என சொல்றாங்க. அதனால வெயில் காலங்கள்ல இப்படிப்பட்ட உணவுகளை தவிர்ப்பது நல்லது என சொல்றாங்க ஊட்டச்சத்து நிபுணர்கள். உடல்ல நீர்ச்சத்து குறையும் பொழுது பல்வேறு விதமான ஆபத்துகளை ஏற்படுத்தும். அதுலேயும் குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் இன்னும் அதிக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். உங்க வீடுகளில் குழந்தைகள், வயதானவர்கள், நோய்வாய்ப்பட்டவர்கள் இருந்தால் இந்த விஷயத்துல அதிக கவனத்தை செலுத்த வேண்டும். இந்த உணவுகளை தவிர்ப்பது மட்டுமல்லாம அதிக அளவு தண்ணீரை குடிங்க. இதுவே கோடை காலத்துல உங்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் இல்லாம உங்களை ஆரோக்கியமா வைத்திருக்க உதவும்.